மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது பத்தாம் வகுப்பில் ஆறாவது பாடம் முக்கோணவியலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடல் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மாடல். இந்த மாடலை பயன்படுத்தி எப்படி எளிமையான முறையில் இந்த கணக்குகளை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். X equal to h into one minus cot theta two by cot theta one or x equal to h into tan theta two minus tan theta one divided by tan theta two. இந்த ரெண்டு ஃபார்முலாவில் எந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி வேணாலும் இந்த கணக்கு செய்யலாம். இப்போது பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் ஆறாவது கணக்கு கோபுரம் மின்கம்பம்னு கொடுத்துருப்பாங்க. அந்த கணக்கை நாம் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினஞ்சு மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரம் உள்ளது. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் படம் ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு படத்தை வரைஞ்சிட்டோம்னா இந்த கணக்கை வந்து எளிமையான முறையில் நம்ம செஞ்சலாம். பதினஞ்சு மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரம் உள்ளது. இது வந்து பதினஞ்சு மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரம் இருக்குது. ஒரு மின்கம்பத்தின் அடி மற்றும் உச்சியிலிருந்து, இது வந்து இந்த சிடிங்கிறது ஒரு மின்கம்பம், மின்கம்பத்தின் அடி மற்றும் உச்சியிலிருந்து கோபுரத்தின் உச்சியை கோபுரத்தினுடைய உச்சியை அறுபது டிகிரி முப்பது டிகிரி ஏற்ற கோணங்களில் பார்த்தால் மின்கம்பத்தினுடைய உயரம், இந்த மின்கம்பத்தினுடைய உயரம் சிடி வந்து என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம இந்த ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். X equal to h into one minus cot theta two by cot theta one அப்படிங்கிற ஃபார்முலா எடுத்துக்கலாம். இப்போ ஹெச்சோட வேல்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அவங்க, பதினஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one minus cot theta two. இப்போ காட் அறுபது டிகிரி, காட் அறுபது டிகிரி, அடுத்தது எவ்வளவு, காட் முப்பது டிகிரி. இப்போது இந்த பதினஞ்சு அப்படியே எழுதிக்கலாம் நம்ம. ஒன்று மைனஸ் இந்த காட் அறுபது டிகிரியோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பை ரூட் மூணு. அதே மாதிரி காட் முப்பது டிகிரியோட வேல்யூ எவ்வளவு, ரூட் மூணு. சரியா? இப்போது நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு மறுபடியும் அந்த எக்ஸ் அப்படியே இந்த பக்கம் எழுதிட்டு எக்ஸ் ஈக்குவல் டு பதினஞ்சு ஒன்று மைனஸ், இப்போது இந்த ஒன் ஒன்று பை ரூட் த்ரீங்கிறது கீழே வந்துடும். ஒன்று பை இது எப்படி ஆயிரும், ரூட் த்ரீ ரூட் த்ரீன்னு மாறிடும். இப்போது பதினஞ்சு ஒன்று மைனஸ் ஒன்று பை மூணுன்னு நமக்கு கிடைக்கும். இப்போது இதையே கழித்தோம் அப்படின்னா என்ன வரும் நமக்கு, இந்த மூணை இங்கே பெருக்கணும். ஒரு மூணு மூணு, மூணில் ஒன்று போச்சுன்னா எவ்வளோ வந்துடும், ரெண்டு பை மூணு நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பார்த்திங்கன்னா ரெண்டு பை மூணு. சரியா? இப்போது இந்த பதினஞ்சையும் மூணையும் நம்ம கேன்சல் பண்ணலாம். எவ்வளவு, ஐ மூணு பதினஞ்சு. அப்போது இந்த ரெண்டையும் பெருக்குங்க, எவ்வளவு, ஐ ரெண்டு பத்து.
அப்போ எக்ஸோட வேல்யூ எவ்வளோன்னா பத்து மீட்டர். அப்போ மின்கம்பத்தினுடைய உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை மீட்டரு? பத்து மீட்டர். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இந்த கணக்கை கண்டுபிடிச்சிடலாம். நார்மலான முறையை பயன்படுத்தும் போது என்னாகும், ரெண்டு செங்கோண முக்கோணத்தை கண்டுபிடிச்சி அதிலிருந்து எடுத்து செய்யும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கணக்கு ரொம்ப லென்த் ஆகும், டைமும் ரொம்ப நேரமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த முறையை பயன்படுத்திங்கன்னா சீக்கிரமாக இந்த கணக்கை செஞ்சு முடிச்சிடலாம். Thank you.